தென்காசி மாவட்டத்திலிருந்து அப்துல் காதர் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. அல்தாஃபி பாய் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு ஒரு சின்ன கேள்வி, அதாவது வட்டி கடன் இருக்கையில் உம்ரா செய்யலாமா? உம்ரா செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உம்ரா என்பது ஒரு உபரியான வணக்கம். உம்ரா செய்யணும்னு கட்டாயம்லாம் மார்க்கத்தில் இல்லை. அதிகமான நன்மைகளை பெறுகிறவர்கள், வாய்ப்புடையவர்கள் அதை செய்யட்டும், ஓகே. அது அது வலியுறு அது வந்து ஊக்குவிக்கப்பட்டிருக்கிறது. உம்ரா செய்யுங்க என்று அதுக்கான சட்டத்திட்டங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒருத்தர் அவருடைய வாழ்வாதார தேவைகளுக்காக வேண்டி கடனை வாங்கி, அதுவும் வட்டிக்கு வாங்கி, அந்த வட்டியை அடைச்சிக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு தொகையை செலவு பண்ணி இவர் உம்ராவுக்கு போனார்னா, இவர் அல்லாஹ்வுடைய அச்சத்திலிருந்து என்ன செய்யணும்? முதல்ல அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும். அப்ப வட்டிக்கு கடன் வாங்கி உட்கார்ந்துருந்தா நீங்க அங்க கொடுக்குற அந்த அறுபதாயிரம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் செலவு பண்றத முதல்ல இந்த வட்டியிலிருந்து மீள்வதற்கு முயற்சி எடுங்க. நீங்க உம்ராவே செய்யாட்டியும் பிரச்சனை இல்லை, அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டான். ஆனா வட்டியில மூத்தா போயிட்டீங்கன்னா, அதே நிலையில நீங்க மரணிச்சிட்டீங்கன்னா அல்லாஹ்விடத்துல குற்றவாளிகளாக நிற்பீங்க. எனவே வட்டிக்கு கடன் வாங்கி இருக்கிறவர் முதலில் அந்த வட்டியிலிருந்து மீள்வதற்கான வேலைகளை தான் செய்யணும். அதுக்கு பிறகுதான் அவர் உம்ராவை பத்தியோ வேற வேற அவர் செய்ய வேண்டிய நல்லறங்களை பற்றியோ யோசிக்கணுமே தவிர முதலில் தீமையிலிருந்து விலகணும். லா இலாஹ இல்லல்லாங்கிற அந்த கலிமாவே எதை சொல்கிறது? இறைவனை வணங்கு என்பது என்று சொல்வதை விட இறைவனை தவிர வேற யாரையும் வணங்காத, தீமைகளில் ஈடுபற்றாத, பாவம் செஞ்சிடாத, பாவத்திலிருந்து விலகுவது முதல் படி, நன்மையை செய்வது இரண்டாம் படி. அப்படிதான் மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. எனவே அந்த மாதிரி வட்டி கடன்ல இருக்கிறவங்க முதல்ல வட்டியை அடைக்கிறதுக்கு அந்த பணத்தை செலவிடுங்க. அதுல இருந்து மீண்டதுக்கு பிறகு நாம அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடி மீண்டு அடுத்தடுத்த நற்காரியங்களை செய்யறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க.